படம் சூப்பரா இருந்துச்சு மேடம். செம்ம வேற லெவல் ஹிட்.
படம் நல்லா இருந்துச்சு. அது எல்லாருக்கும் கபடி பிளேயர்ஸ்லாம் ஒரு ட்ரீம் மாதிரி இருந்தது இந்த படம்.
சூப்பர்ப்பா. நான் ரொம்ப ஒரு நாலஞ்சு வருஷம் ஆயிடுச்சு படம் பார்த்து. சரியான படம், செம படம். படம் ஃபுல்லாக என்டர்டைன்மெண்ட்டு, ஒரு அசதியே இல்லாமல் நல்லா பார்த்தோம் படம். சூப்பர். கதை வந்து ஜாதி பற்றியான கடை, அதையும் மீறி அவர் தாண்டி ஜெயிச்சிருக்காரு. படம் சூப்பர், செம்ம படம், நல்லா பார்க்கலாம். ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி படம் பார்க்கலாம். நான் ரொம்ப நாளாச்சு படம் பார்த்து, இன்னைக்கு நல்லா பார்த்த படம்.
அடுத்து அவருடைய சொந்த கதையை வாழை எடுத்தாப்புல. இப்போ பைசன் காலமாடம் எங்கேயோ தூத்துக்குடி மாவட்டம் திருநெல்வேலியிலேருந்து இருந்து வந்து ஜெயிச்சு ஒரு அர்ஜுனா அவார்டு வாங்கின ஒரு மனத்து கணேசன் அண்ணனை பற்றி இந்த படம் எடுத்துருக்காப்புல. இது அது அதை மட்டும் மையப்படுத்தி இல்லாமல் அரசியல் அங்கே நடக்கிற தென் மாவட்டங்களில் இரு பக்கம் நடக்கிற நிறைய நிறைய இது நடந்திருக்கு. அதை மையப்படுத்தி மக்களுக்கு என்ன சமூக இது வந்து ஒரு பக்கமாக சார்ந்து சொல்லியிருக்க மாட்டார். பொது உடைமையாக என்ன சொல்லணுமோ அதை சொல்லியிருப்பாப்புல. வேற லெவலில் எடுத்திருக்காரு. தொடர்ந்து அவர் படைப்புகள் இன்னும் மேலும் மேலும் வளரும்னு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். பாட்டுலாம் சூப்பர்ண்ணா. பா எப்படி சொல்கிறது, லவ் லவ் சாங்கும் சூப்பராக இருக்குது. ஒவ்வொருத்தரும் பொறு தேடி எடுத்திருக்காப்புல. ஒரு சில பேர் வந்து வக்கீல்னு வச்சுருப்பாங்க ஏனோ தானோன்னு. ஆனால் இவர் ஒவ்வொரு சாங்ஸ் தென்னாட்டு சாங்காக இருக்கட்டும், அப்புறம் பொட்டு வச்ச ரத்னமே, காலமான சாங்கு, தந்தன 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 தான தந்தன தந்தான தேட்டரே அலறுது அப்படியே. வேற லெவலில் இருக்குண்ணா. சூப்பர்ண்ணா. நன்றி, வணக்கண்ணா.